ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இது வந்து போராளியோட அப்டேட்டு. இவன் வந்து நம்மக்கிட்ட வந்து நாலு நாள் ஆச்சுங்க. பட் இவனுக்கிட்ட வந்து இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா இருக்குது. பட் நேற்று இருந்த அளவுக்கு இன்றைக்கி அவன்கிட்ட கொஞ்சம் டல்லாகவே இருந்தான். ஏன்னா நேற்று நடக்க ட்ரை பண்ணால் இன்றைக்கி வந்து எந்திரிச்சு தண்ணி தான் குடித்தானே தவிர எந்திரிக்கி நடக்க ட்ரை பண்ணலை. பட் வந்து இவனுக்கு மெடிசன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். காலையிலையும் சாயங்காலமும் நம்ம ட்ரிப்ஸு மூலியமாக தான் இவனுக்கு வந்து இப்போ நமக்கு அவனுக்கு ஸ்ட்ரென்த்தே கொடுத்துட்ருக்கோம். ஃப்யூச்சரில் கழுத்து அப்படியே தான் இருக்கும், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அவன் சர்வே ஆகிக்குவான், அவன் வாழ பழகிக்குவான்னு சொல்லியிருக்காங்க. பட் இவனுக்கு இப்போ ஃபுட்டு எடுத்துக்கிட்டால் போதும், நம்ம கொண்டு போய் அதே இடத்துல விட்டுறலாம். ஃபுட்டு எடுத்துக்கிற வரைக்கும் நம்ம கேரிங்கில் தான் அவன் இருப்பான். இவனுக்கு மருத்துவ உதவி தயவு செய்து பண்ணுங்கள். ஃபஸ்ட் நாள் கேட்டப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணீங்க, அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு. கண்டிப்பாக பண்ணுனா தான் நான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். நான் விழி அழகிய மேட்டுப்பாளையத்துலேருந்து நாலு குழந்தைகளோட அந்த கண்ணு தெரியாத பப்பியை ரெஸ்கியூ பண்ணிட்டேங்க. அதை பற்றின வீடியோ வந்து அடுத்த ஷார்ட்ஸில் போடுறேன். இவனுக்கு மருத்துவ உதவி பண்ணுங்கள். விழி அழகியோட ஃபுல் வீடியோ நைட்டு வரும்.